உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார். அடுத்து துலாம் ராசியில சூரியனும் நீச்சமாக இருக்கிறார். அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாயும் புதனும், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள். இந்த மாதம் ஆரம்பிச்சு 3ஆம் தேதியே பாத்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு 3ஆம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சி அடைகிறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். வக்ரத்தன்மை பெற்று இந்த மாதத்தின் இறுதியில 24ஆம் தேதி அவர் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல பெயர்ச்சியாகி வர்றார். அதாவது வக்ரத்தன்மை பெற்றதுனால அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இந்த நேரத்துல இந்த நவம்பர் மாதத்துல அந்த சூரியனாகப்பட்டவர் 17ஆம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி தன்மைகள். இந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் உச்சம் பெற்று இருக்கிறார். இவர் இந்த மாதம் 12ஆம் தேதி தன்னுடைய நிலையை வக்ரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். உச்சம் பெற்ற குரு வக்ரத்தன்மையாக மாறும் போது என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி வக்ரமாக இருந்த அந்த சனி பகவான் 5 மாத காலமாக இந்த மாதத்தின் இறுதியில வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதனால இந்த நவம்பர் மாதம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகங்களின் மாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி என்பர்களுக்கு நவம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? இந்த மாத பெயர்ச்சி நம்ம சொல்லும் போது, மாத பலன்கள் சொல்லும் போது அதனுடைய ராசி அதிபதியை முதல்ல பாக்குறோம். இந்த ராசி அதிபதியாகப்பட்டவர், ஏன்னா ராசிநாதன் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்துதான் இவர்களினுடைய மனநிலை இருக்கும். பொதுவாகவே இந்த மேஷ ராசி என்பவர்கள் கொஞ்சம் அடாவடித்தனம் வீட்டுல ஜாஸ்தியா இருக்கும். அதாவது குழந்தை பருவங்களாக இருக்கிறாங்க, ஒரு 15 வயசுல இருந்து ஒரு 21 வயசு வரைக்கும் இருக்கிற ஒரு மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் வீட்டுக்கு அடங்காத ஒரு குழந்தைகளாக தான் இருப்பாங்க. இவர்களினுடைய பிடிவாத குணம் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியாக குணத்தை இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதத்துல 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு வழக்குகளையும் அதிகப்படியான கடன்களையும் தீராத ஒரு வியாதிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சந்திரனுடைய அதிபதி ஆகப்பட்டவர் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து இவருடைய பார்வையாகப்பட்டது, அதாவது அந்த செவ்வாயினுடைய பார்வையாகப்பட்டது ராகு மீது பயணிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வெளி இடத்துல ரொம்ப கவனமாக பழகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பிடிவாத குணம், உங்களுடைய தேவையில்லாத ஒரு முன்கோபம், இதெல்லாம் இந்த ஒரு மாசத்துக்கு நீங்க ரொம்ப பெரிய அளவுக்கு வெளியில காட்டக்கூடாது. காட்டுனீங்க அப்படின்னா இதனால மிகப்பெரிய ஒரு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாம உங்களுடைய ப்ராப்பர்ட்டிலயோ, அதாவது ஒரு சொந்தமா வீடு கட்டக்கூடிய ஒரு இடத்துலயோ, அடுத்து பாத்தீங்கன்னா நகைகள்ல, அடுத்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும். லேண்ட்ன்றது செவ்வாயினுடைய காரக கிரகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது அதிகமான இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு இந்த மாதம். அதனால இந்த மாதம் யாராவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால நகைகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை அலுவலகத்துல சில சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரியான சிரமங்களை அனுபவிக்கிறாங்க? சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பெண்கள்னால மிகப்பெரிய அளவுக்கு அங்க பாதிப்பை அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எந்த தவறுமே செய்யாம இவங்க கூட வேலை பார்க்கிற பெண்கள் பாத்தீங்கன்னா இவரை தவறாக புரிந்து கொண்டு தேவையில்லாத பிரச்சனைகளில இழுத்து விடக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இது கடந்த ஒரு 2 மாதங்களாக இந்த மேஷ ராசி ஆண்களுக்கு நடந்துட்டு இருக்குது. இதே இது பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய பெண் நண்பர்களே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு துரோகிகளாக இருப்பாங்க. அதே சமயத்துல தேவையில்லாத ஒரு புரளியை சொல்லி இவங்க மேல ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் அந்த பெண் மேஷ ராசி என்பர்களுக்கும் இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இடத்துல இவர்களினுடைய வேலையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த மாதம் 5ஆம் தேதியோட விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாராவது உங்களுக்கு தொந்தரவு ஆபீஸ்ல குடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவர்களினுடைய பிரச்சனையினுடைய அளவு இந்த மாதம் 5ஆம் தேதியிலிருந்து விலகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மேஷ ராசியில அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள், அவப்பெயர்ன்ற போது உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை எப்போதுமே மட்டம் தட்டி பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்க விடாமல் தடுக்கக்கூடிய நபர்களாக, தடையை கொடுக்கக்கூடிய ஒரு மெயின் நபர்களாகவே தான் உங்களுடைய உயர் அதிகாரிகள் இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிறாங்க. இவர்கள் எப்போ சரியாகுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உயர் அதிகாரிகளினுடைய சப்போர்ட் பாத்தீங்கன்னா வெளியில உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. ஆனா உள்ள எல்லா ஒரு விதமான தடைகளையும் கொடுக்கக்கூடியவர்களே இந்த உயர் அதிகாரிகள் தான். அதனால நீங்க பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பர்கள் உற்பத்தி சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு பொருட்களை உற்பத்தி செய்யறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, 11ஆம் இடத்துல ராகு வக்ரமாக இருக்கிறதுனால அதிகப்படியான வாய்ப்புகளை இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்கள்ல கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ரீட்டைல் சம்பந்தப்பட்ட கடைகள் வச்சுக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு, மேஷ ராசி நபர்களுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதாவது விற்பனை அளவு குறைவாக இருக்கும். ஆனால் நீங்க ஒரு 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 வாட்டி குவான்டிட்டி சேல் பண்ணா கூட அதற்குண்டான லாபத்தை முழுவதுமாக எடுக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த நவம்பர் மாதம் அந்த ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த விற்பனையினுடைய அளவு குறைவாக இருக்கும், ஆனால் லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இதுல எந்தெந்த செக்டாருக்கெல்லாம் லாப அளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு ஃபார்மசி சம்பந்தப்பட்ட செக்டார்ஸ், அடுத்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட செக்டார்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா வாட்டர், மினரல்ஸ் வாட்டர் விற்கிறவங்க, இந்த மாதிரியாக இதை சார்ந்து செயல்படுறவங்களுக்கு நிறைய ஒரு அமைப்புகள் அப்படின்றது இருக்கு. ஜுவல்ஸ் ஷாப்புக்கெல்லாம் பெரிய பெரிய கடைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாப அளவு அப்படின்றது அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து ப்ரொஃபஷனல் துறைன்னு இருக்கு. அதாவது அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ், இந்த மாதிரியாக IPS, IAS இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் சார்ந்த ஒரு தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடைகளாக இருந்த சில உயர் பதவிகள், ப்ரமோஷன்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு அந்த இடத்துல கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்காம இருந்ததுக்கு நிறைய தடைகள்லாம் இருந்தது. இந்த நவம்பர் மாதத்துல அதற்குண்டான சில முயற்சிகள்லாம் எடுத்து அதுல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறாங்க இந்த மேஷ ராசி என்பர்கள். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிகளும் வேதனைகளும் நிறைந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுவாக குடும்ப நபர்களாக இருக்கிறாங்க மேஷராசி என்பர்கள். அவர்களினுடைய குடும்ப உறவுகள் மீது நிறைய ஒரு அக்கறையும் ஒரு கவனமும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அவர்களினுடைய வளர்ச்சிக்கு அதிகப்படியான ஒரு பிளான் போட்டு அதற்குண்டான சில நல்ல ஒரு விஷயங்களை முயற்சி எடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. மறு திருமணம் சார்ந்த சில விஷயங்கள்ல இப்போதைக்கு முடிவு எடுக்க கூடாது. எடுத்தீங்க அப்படின்னா அதுல சின்னதா ஒரு தடைகள் அப்படின்றது இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே இது பாத்தீங்கன்னா அந்த மறு திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளை எடுக்கலாம். இந்த மாதத்துல பண்ண வேண்டாம், அதற்குண்டான சில முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்று அமைப்பு அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.